நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஜோதிடர்களுக்கு உதவித்தொகை வருகின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த மாதத்திலும் நம்முடைய சண்முகம் ஐயா அவர்கள், சீனியர்ஸ் ஐயா வாங்க, மேடைக்கு வாங்க, கொடுங்க கொடுங்க, ரெண்டு பேர் கொடுங்க. அடுத்தபடியாக நம்முடைய கருணாகரன் ஐயா அவர்களுக்கு உதவித்தொகைகள் கொடுக்கப்பட இருக்கின்றது. அடுத்ததாக சச்சிதானந்தம் ஐயா அவர்களுக்கு மகிழ்ச்சி. இப்பொழுது ஒரு ஐந்து நிமிடங்கள் வந்து ஐயா அவர்கள் பேச இருக்கிறாரு. பேசினதுக்கு அப்புறம் இந்த மாதாந்திர கருத்தரங்க கூட்டங்கள் நிறைவு செய்ய இருக்கின்றது.
மணமகனுக்கு இருபத்தஞ்சு வயது நடக்குது அப்படின்னு நடைமுறை வட்டத்துல இருக்குது. அதை வந்து அப்படியே திசை வருஷத்துல போட்டு கழிச்சு மீதி இப்போ ராகு திசை இவ்வளவு, அந்த ராகு திசையில இன்ன புத்தி அது இவ்வளவு, அந்த புத்தியில இன்ன அந்தரா இவ்வளவு அப்படின்னு சொல்றதே பெரிய சமாச்சாரமா இன்னைக்கு நடைமுறையில் இருந்துட்டு இருக்குது. ஆனா இந்த நடைமுறை வருடம் அப்படிங்கிறது முன்னூத்தி அறுபத்தி அஞ்சே கால் நாள், தசை வருடம் அப்படிங்கிறது முன்னூத்தி அறுபது நாள். முதல்ல இந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சே கால் நாளை முன்னூத்தி அறுபது நாளா மாத்தணுங்க. அப்படி மாத்தின பிற்பாடுதான் அந்த தசைப்படி உண்டான வயதை அந்த தசா இதுல போட்டு கழிக்கணும். அப்படி கழிச்சாதான் அந்த தசாபுத்தி அந்தர பலன் சரியாக வரும். இத மணமகன் மணமகள் இருவருக்கும் செஞ்சிடணுங்க. அதுக்கு அப்புறம் ஏக தசை நடக்குதா, தசா சந்தி வருதா, ரெண்டு பேரு ஜாதகத்திலையுமே கிரகங்கள் தோஷம் கொடுக்கக்கூடிய நிலையில இல்லாம இருக்குதா, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த நட்சத்திர பொருத்தம்னு சொல்லக்கூடிய தினம், கணம், மகேந்திரம், ஸ்திரீ தீர்க்கம், யோனி, ராசி, ரட்சி, வசியம், ரட்சி, வேதை, நாடி, ராசி, ராசி அதிபதி, இது போன்ற பொருத்தங்களுக்கு வரணும். ஆனா இன்னைக்கு வந்து பெரும்பாலும் நடைமுறையில இதை கவனிக்கிறது இல்லை. அது மட்டும் இல்ல, ஒரு ஜோதிடருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து திருமணம் பொருத்தம் பார்க்கறதா அப்படிங்கிற நிலைமையில் தான் இன்னைக்கு பெரும்பாலான பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனா ஒரு திருமண பொருத்தம் என்பது அரை மணி நேரத்தில் தீர்மானிக்கக்கூடியது அல்ல. குறைந்தது ஐந்து மணி நேரம் அதுல ஆய்வு செஞ்சு தீர்மானத்தை எடுத்து அதை தெரிவிக்கணும். அதுதான் கணிசமாக ஒத்து வரக்கூடிய திருமண பொருத்தம். ஆனா இவங்க இருநூறு ரூபாய்க்கு போய் பொருத்தம் பார்க்கறது, அதுல இந்த ஜோசியர் என்ன சொல்றாரு, அந்த ஜோசியர் என்ன சொல்றாரு, இப்படி நாலஞ்சு பக்கம் போய் பொருத்தம் பார்க்கறது. அப்புறம் இது பொண்ணு வீட்டுக்காரருக்கு பொருத்தம் இருக்குதுன்னு ஜோசியர் சொல்லிடுவாரு. ஆனா மாப்பிள்ளை வீட்டுக்காரருக்கு அந்த ஜோசியர் பொருத்தம் இல்லை, இது ஒத்து வராது அப்படிம்பாரு. இதனாலையும் கல்யாணம் தட்டி போயிரு. ஆகையினால பெற்றோர்களே, எந்த காரணத்தை கொண்டும் தங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்தை தள்ளி போட வேண்டாம். அதாவது இரண்டு தலைமுறைக்கு முன்னால மாசத்துக்கு ஒரு திரைப்படம் அப்படிங்கிறத பார்க்கறது அரிதாக இருக்கும். அதுக்கு முன் தலைமுறையில வருஷத்துக்கு ஒரு கூத்து பார்ப்பாங்க. இதுல எல்லாம் வந்து பெரும்பாலும் இந்த ஆடை அரைகுறையாக இருக்காது. இதே பழைய திரைப்படத்திலையுமே அந்த நடைமுறை கடைபிடிக்கப்பட்டு வந்தது. ஆனா இன்னைக்கு வந்து பாலியல் உணர்வை தூண்டக்கூடிய நிகழ்வுகள் பேருந்தில் சாதாரணமாக நடக்கிறது. நடத்துனர் கண்டும் காணாதவாறு இருக்கின்றார்கள். ஆனால் இது திரைப்படத்தில் இருந்தால் தணிக்கை அதை துண்டித்து விடும். அது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் பேருந்தில், ஏன்னா நான் வந்து ஒரு மாதத்துக்கே ஒரு ஆறு ஏழு இந்த மாதாந்திர கூட்டத்துக்கு போய் வந்துருவேன். இந்த பகுதிக்கு, இன்னும் நாமக்கல்லுக்கு, திருச்செங்கோடு, இப்படி போய் வர்றதுதான் என்னுடைய பெரும்பாலான வேலை. அப்போ இதுல நான் வந்து அந்த தணிக்கை குழு துண்டிக்கக்கூடிய சமாச்சாரத்தை இந்த பேருந்துல அடிக்கடி பார்க்க வேண்டிய நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை நடத்துனர் கண்டுக்கிறதே இல்லை. அப்போ இந்த நடத்துனர் அதை வந்து கண்டிக்கலாம். அதுதானே நடத்துனர். அப்ப நடத்துனரே அந்த நடத்துனர் பணியை சரியாக செய்யறது இல்லை. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிற போது, அவங்க பார்க்க கூடாத சமாச்சாரங்களை இந்த அலைபேசி, அதாவது இந்த நவீனமா வந்துருக்குதுங்களே, இந்த அலைபேசியில எல்லாம் பார்க்கறதுக்கு நேர்ந்து போகுது சூழ்நிலை. அப்போ அவங்களுடைய பாலியல் உணர்வு தூண்டப்படுகிறது, தக்க துணையை அவர்கள் நாடுகிறார்கள். அப்போ அங்க சாதி இல்ல, சாமி இல்ல, இப்படி எல்லாம் நிலைமை ஏற்படுது. அப்போ பெற்றவர்களும் பெரியவர்களும் தலை குனிய வேண்டிய நிலைமைக்கு ஆளாகிறார்கள். இதையெல்லாம் தவிக்கணும் அப்படின்னா பதினெட்டு வயசு புள்ள இருபத்தி மூணு வயசு பையன் கல்யாணத்தை நடத்திடுவோன்னு. நீங்க ரெண்டாவது படிச்சுக்குங்க, ரெண்டாவது வேலைக்கெல்லாம் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி உங்களுக்கு வாழ்க்கையை அமைக்கிற அளவுக்கு நாங்க பொருளை சேர்த்து வச்சுட்டோம், ஆகையினால எங்க கடமையை நாம செஞ்சிடறோம்னு தாராளமா அதை செய்யலாம். ஏன்னா அப்பதான் அவங்களுடைய பருவ உணர்வு தூண்டக்கூடிய வயது அந்த பதினெட்டு. இதுதான் அரசாங்கமும் நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறது. அந்த பதினெட்டை தாண்டிட்டா அவர் மேஜர் ஆயிட்டாங்க, அவங்களை எல்லாம் வந்து பெத்தவங்க தடுக்கவோ கண்டிக்கவோ இயலாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது பாத்தீங்களா? அப்ப அப்பவே அவங்களுக்கு சரியான வடிகாலை பெற்றோர்கள் அமைத்து தர வேண்டும். அப்பத்தான் கலாச்சாரம் காப்பாற்றப்படும். இதுல வர்க்கோத்தமம் அப்படின்னு ஒண்ணு இந்த ஜோதிடத்துல இருக்குது, ஜாதக ஜோதிடத்துல. அதாவது மேச ராசியில அஸ்வினி ஒன்னாம் பாதத்துல ஒரு கிரகமோ லக்னமோ இருந்தா அது வர்க்கோத்தமம். எவ்வளவு சதவீதத்துல வர்க்கோத்தமம் அப்படிங்கிறத இந்த சக்கரம் நம்மளுக்கு தெரிவிக்குதுங்க. அதாவது அஸ்வினி ஒண்ணு ராசியிலையும் மேசத்துலதான் இருக்கும், நவாம்சத்திலையும் மேசத்துலதான் இருக்கும். அப்போ அஸ்வினி ஒண்ணு அப்படிங்கிறது மேசத்துல நூறு சதவீதம் வர்க்கோத்தமம். இதே ரோகிணி அப்படிங்கிறது ரிஷபத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம். ரோகிணி ரெண்டாம் பாதம் ரிஷபத்துல வர்க்கோத்தமம் அடையும். அப்ப ரோகிணி ரெண்டு அப்படிங்கிறது நவாம்சத்துல இருக்கக்கூடிய ஒன்பது பாகத்துல ரெண்டாவது பாகத்துல இருக்கும். ஆனா ராசியில அது அஞ்சாவது பாகமாக இருக்கும். அதாவது கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, அடுத்து ரோகிணி ஒண்ணு, அப்ப அஞ்சு பாகம் ஆச்சுங்களா? அப்ப அஞ்சாவது பாகத்துல ராசியில அந்த ரோகிணி ரெண்டுல ஒரு கிரகம் இருந்தா நவாம்சத்துல இரண்டாவது பாகத்துல அந்த ரோகிணி ரெண்டுல அதே கிரகம் இருக்கும். அப்ப இதைய வர்க்கோத்தமம் அப்படின்னு தெரிவிச்சுட்டு பலனை நிர்ணயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது நூறு சத வர்க்கோத்தமா அப்படின்னா இல்ல, இது ரெண்டில் இருக்குது, அது அஞ்சில் இருக்குது. நூறும் இல்ல, எண்பதும் இல்ல, அறுபதும் இல்ல, நாற்பது சதவீத அளவில் தான் அது கிரகமாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி வர்க்கோத்தமம். இதுல புனர்பூசம் நாலு அப்படிங்கிறது இருக்குது, புனர்பூசம் மூணு அப்படிங்கிறது இருக்குது. இந்த புனர்பூசம் மூணு அப்படிங்கிறத மிதுனத்துல வர்க்கோத்தமம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த புனர்பூசம் மூணு அப்படிங்கிறது மிதுனத்துல ராசியில ஒன்பதாவது பாகத்துல இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தின் பாதமாகும். ஆனா அதே புனர்பூசம் மூணு நவாம்சத்துல இருக்கக்கூடிய ஒன்பது பாகத்துல மூணாவது பாகத்துல ஒன்பதாவது பாகத்துல இருக்கும். அப்போ ஒன்பது மூணு, அப்போ ஒன்பதுல இருந்தா நூறு சதவீதம், எட்டுல இருந்தா எண்பது சதவீதம், ஏழுல இருந்தா அறுபது சதவீதம், ஆறுல இருந்தா நாற்பது சதவீதம், அஞ்சுல இருந்தா இருபது சதவீதம். இதுவோ இரண்டுல இருக்குது. அப்போ இடையில ரெண்டு பாதம் நிக்குது. அப்போ இந்த புனர்பூசம் மூணு அப்படிங்கிறது மிதுனத்துல வர்க்கோத்தமம் இல்லை அப்படிங்கிறத இந்த சக்கரம் தெளிவாக தெரிவிக்கிறது. ஆகவே இந்த வர்க்கோத்தமத்தை நிர்ணயம் செய்யும் பொழுதே இது போன்ற சக்கரத்தை கொண்டு நிர்ணயம் செய்வது சரியான விவரத்தை தெரிய வைக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, இப்ப வந்து ஒரு பரிகாரம் சம்பந்தப்பட்ட ஒரு கோவிலை சொல்றேனுங்க. ஏன்னா அது வந்து வித்தியாசமான கோயில். இந்த திருச்செங்கோட்டில் எப்படி இந்த அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு இருக்கிற மாதிரி, ஆணும் பொண்ணு இருக்கிற மாதிரி, இந்த சேலம் மேச்சேரி பக்கத்துல வெள்ளாறுன்ட்டு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குதுங்க. அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நுழைவு வாயிலேயே பாதி ஆஞ்சநேயருமே பாதி விநாயகருமா இருக்கக்கூடிய ஒரு சுதை இருக்கிறது. அப்போ இங்க எப்படி அர்த்தநாரின்னு இருக்குதோ அதே போல அங்க இந்த நவகிரகத்தை கட்டுப்படுத்தக்கூடியதாக பெரியவங்க தெரிவிச்சிருக்கிற அந்த ஆஞ்சநேயரும் விநாயகரும் ஒரே உருவத்துல ஆளுக்கும் பாதியா இருக்கிறாங்க. அது ஒரு தனிமையான இடம். காலையில போனா சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு வரலாம். தியானம், ஜெபம், வழிபாடு, பஜனை போன்றவைகள் செய்வதற்கு ஏற்ற இடமுங்க. பொதுமக்களே பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது பாத்தீங்களா? இந்த பரிகாரம் அப்படிங்கிறத எளிமையா சொல்றேனுங்க. ஒரு ஜாதகத்துல சூரியன் நல்லது செய்யக்கூடிய நிலைமையில இருக்கிறார், ஆனா அவருக்கு வலிமை குறைவாக இருக்கிறது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நெத்திக்கு சந்தனம் போட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சந்தன தூளை நெருப்புல போட்டு புகை எழுப்பணும். அந்த புகையை சுவாசம் பண்ணுனா சூரியனுடைய ஆற்றல் நம்ம உடம்புல வலுத்துக்குங்க. அடுத்து சந்திரன், சாம்பிராணி, இதை தணல்ல போட்டு அந்த புகையை சுவாசம் பண்ணுனா சந்திரனுடைய ஆற்றல் நம்ம உடம்புல வலுத்துக்கு. இந்த ரெண்டுமே வந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமை மூணு நாளையும் பகல்ல சூரியனுக்கு செய்யலாம், ராத்திரியில சந்திரனுக்கு செய்யலாம். ஏன்னா பௌர்ணமி நாளா இருந்தாலும் கூட ராத்திரியில தான் பௌர்ணமினால நம்மளுக்கு உபயோகம். ஆகையினால சந்திரனுக்கு வலிமை ராத்திரி. அப்போ சந்திரனை வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் சாம்பிராணி தூபத்தை ராத்திரியில் போட வேண்டும், அதை சுவாசிக்க வேண்டும். அடுத்து செவ்வாய். செவ்வாய் ஒரு ஜாதகத்துல நன்மை செய்யக்கூடிய நிலைமையிலிருந்து வலிமை குறைவாக இருந்தால் செங்குங்குளிய தூபம் போட வேண்டும் பகல் நேரத்துல. இதுவும் அப்படித்தான் ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமைகள்ல. அடுத்து புதன் ஒரு ஜாதகத்துல வலிமை குறைவாக இருந்து நல்லது செய்யக்கூடிய நிலைமையில இருந்தா பச்சை கற்பூர தூபம் போட வேண்டும். இது சந்தி நேரத்துல போட வேண்டும். என்னைக்கு என்னைக்கு அப்படின்னா ஞாயிறு, புதன், வெள்ளி, சனிக்கிழமை நாட்கள்ல இரவும் பகலும் சந்திக்கின்ற காலையிலும் மாலையிலும் இந்த தூபத்தை போட வேண்டும். அதனாலதான் புதனை சந்தி கிரகம்னு வச்சிருக்கிறாங்க பெரியவியா. அடுத்து குரு நல்லது செய்யக்கூடிய நிலைமையில இருக்குது, அதுலயுமே அந்த ஜாதகருக்கு குழந்தை செல்வம் இல்லாமையும் இருக்குது. அப்போ அந்த குருவை வலிமைப்படுத்தியே ஆக வேண்டும். அப்போ தாமரை சம்பந்தப்பட்ட இலைகள், தண்டுகள், மகரந்தங்கள், இதழ்கள் இதையெல்லாம் ஞாயிறு, செவ்வாய், வியாழக்கிழமைகள்ல பகல் நேரத்துல தணல்ல போட்டு புகை எழுப்பி அந்த ஜாதகர் சுவாசம் தொடர்ந்து செய்து வந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். இது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஏன்னா இப்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது பெண்ணுக்கு செவ்வாய், ஆணுக்கு குரு. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு புத்திரகாரகன் குரு தானே, வேற ஏதாச்சும் கிரகம் இருக்குதா? ரெண்டு பேருக்கு ஆயுள்காரகன் சனி தானே, வேற ஏதாச்சும் கிரகம் இருக்குதா? ரெண்டு பேர்த்துக்குமே களத்திரகாரகன் சுக்கிரன் தானே, வேற ஏதாச்சும் இருக்குதா? அப்போ இது வந்து அவ்வளவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தல்ல. அவங்களுக்கு செவ்வாய், இவங்களுக்கு.
சனீஸ்வரனுக்கு உண்டான தூபம். சனீஸ்வரனுக்கு என்ன தூபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன், அதாவது ஆயுள் பங்கம் ஏற்படக்கூடிய நிலைமையில் ஜாதகத்தில் இருக்கிறது. அதை தடுக்க வேண்டும் என்றால் கருங்காலி தூபம் போட வேண்டும். இப்ப கருங்காலி தூபம் போட்டோம்னா சனீஸ்வரன் ஜாதகத்துல வலிமை அடைவார். அடுத்து ராகு நல்லது செய்யக்கூடிய நிலையில இருக்குது ஜாதகத்துல. மூணு ஆறுல இருந்தா நல்லது செய்வாங்க ராகு கேதுக்கள் எல்லாம். அப்போ இந்த ராகுவை பலப்படுத்தணும் அப்படின்னா புதன், வெள்ளி, சனி இந்த கிழமைகள்ல கடுகு கருங்கடுகு தூபம் போட வேண்டும். இது ராத்திரி நேரத்துல செய்யணும். அடுத்து கேதுவை பலப்படுத்த வேண்டும் என்றால் செம்மரம், அதாவது சிகப்பு சந்தனம், இதை வந்து புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை ராத்திரி வேலையில தணல்ல போட்டா அது புகை எந்திரிக்கு. அந்த புகைய அந்த ஜாதகர் சுவாசம் பண்ணுனா இந்த மூணு ஆறுல வலிமை குறைவாக இருக்கக்கூடிய கேது வலிமை பெற்று அந்த ஜாதகருக்கு அனுகூலமான செயல்பாடுகளை நிகழ்த்துவார், அவரை வழி நடத்துவார். அடுத்து மாந்தி. இந்த மாந்தி ஒரு ஜாதகத்துல ஒன்னு மூணு நாலு அஞ்சு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு, எட்டு இல்லைங்க, தவறா சொல்லிட்டேன். இந்த இடங்கள மாந்தி இருந்தா நல்லது செய்வார்னு இருக்குது. அந்த மாந்தி வலிமை குறைவா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாந்தியை வலிமைப்படுத்துவதற்கு தசாங்க தூபம் போட வேண்டும். இது என்னைக்கு போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை ராத்திரி நேரத்துல இந்த தூபத்தை போட்டு அதை ஜாதகர் சுவாசம் பண்ணுனா அந்த மாந்தி வலிமைப்படுவார். ஆகவே வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி. என்னுடைய பெயர் கருணாகரன், விஜயமங்கலம். எண்பத்தி எட்டு எழுபது ஐம்பத்தி மூணு பத்து எண்பத்தி மூணு. இன்னொரு விவரம்ங்க, இந்த ராசி நவாம்சம் இருக்குது பாத்தீங்களா? ராசியில வந்து ராகு கேது நூத்தி எண்பது பாகைக்கு நூத்தி எண்பது பாகை இருப்பாங்க. நவாம்சத்துல பெரும்பாலும் அப்படி இருக்க மாட்டாங்க. அப்ப தவறுதலான கோணத்துல, ஆனா அந்த பன்னெண்டு இடத்துல பார்க்கும் பொழுது நவாம்சத்திலையுமே அந்த ஏழுக்கு ஏழு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த சக்கரத்துல அமைச்சோம்னா அந்த சக்கரம் அதனுடைய நிலவரத்தை உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்குமுங்க. வாய்ப்புக்கு நன்றிங்க, வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கருத்துக்களை ஐயா அவர்கள் ரொம்ப சிறப்பான முறையில கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கின்றோம். சரி, இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய நிறைவாக வாழ்த்துரை. ஆ சொல்லி நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக வருகின்ற டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் ஏழுமலையான் ஜோதிட திருவிழா நம்முடைய பள்ளிபாளையம் கொங்கு வெள்ளாளர் திருமண மன்றத்துல மிக சிறப்பான முறையில நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவிற்கு ஜோதிட ஞானிகள், ஜோதிட பேராசிரியர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிட ஆசான்கள் எல்லாருமே கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்றார்கள். ஆகையால் இது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் ஜோதிடர்களும், வருங்கால ஜோதிடர்களும், வளர்ந்து வரும் ஜோதிடர்களும் அனைவரையும் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கருத்துக்களை ஐயா அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இந்த விழாவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ரெண்டு நாளைக்கு அனுமதி இலவசம், எந்த ஒரு கட்டணமும் இல்லை. அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுமதி கட்டணம் இல்லை, ஆறு வேளை சாப்பாடு உணவு ஏற்பாடும் அங்கே செய்யப்பட்டிருக்கிறது. தங்குமிடமும் அங்கே வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. காலை நேரத்துல சனிக்கிழமை காலை அதிகாலை ஐந்து மணிக்கு கணபதி ஹோமம் நடைபெற இருக்கின்றது. இந்த கணபதி ஹோமத்துல யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு வெள்ளருக்க வேரால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை வந்து பூஜையில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலை அன்பளிப்பாக கொடுக்கப்பட இருக்கின்றது என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். விழாவிற்கு மற்றவர்கள் வருகை புரிய இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தினசரி காலன்றும் அன்பளிப்பாக கொடுக்கப்பட இருக்கின்றது என்பதனையும் இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் நிறைவாகட்டும், வாழ்க வளமுடன். இன்று சிறப்பான இந்த மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய நம்முடைய சூரிய நாராயணமூர்த்தி ஐயா அவர்களும், விழா சிறப்பழைப்பாளராக வருகை புரிந்திருக்கக்கூடிய ரோஷினி ராணி மேடம் அவர்களும், வரவேற்புரையாற்றிய ஜெகநாதன் ஐயா அவர்களும் மற்றும் தொட்டியம் பெரியசாமி ஐயா அவர்கள் சிறப்பான ஒரு கருத்துக்களை பதிவு செய்தார் அவர்களுக்கும், அதேமாரி சுந்தரவேல் ஐயா அவர்கள் வாஸ்துனுடைய பற்றி நுணுக்கங்களை பற்றியும் நிறைய நுணுக்கத்தை பற்றி பதிவு செய்தார் ஐயா அவர்களுக்கும், மணிமுரியஸ் ஐயா அவர்கள் எண்களும் உங்களுடைய வசிய மந்திரங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துல அற்புதமான ஒரு தலைப்புல வசியத்தை பற்றி பேசிய மணிமுருகேசன் ஐயா அவர்களும், மற்றும் நம்முடைய வேலூர் பாலா கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் வந்து முடக்கு நிவர்த்தியை பற்றி மிக சிறப்பான முறையில கருத்துக்களை பதிவு செய்தார் ஐயா அவர்களுக்கும், மற்றும் நம்முடைய சரவணன் ஐயா அவர்கள் சிறப்பான சனி பகவானுடைய மகிமைகளை பற்றி பேசினார் ஐயா அவர்களுக்கும், மற்றும் வசந்த் ஐயா அவர்களுக்கும், அடுத்ததாக வந்து நம்முடைய முருக கணபதி ஐயா வந்தாரு. அது கொஞ்சம் நேரத்தில் கருத்தில் கொண்டு சில நேரத்தில் பதிவு செய்ய முடியவில்லை என்பதனாக்கோசரம் அடுத்த மாசத்துல வந்து பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு ஐயா அவர்களும் வருகை புரிந்து சிறப்பித்தார்கள். மற்றும் தமிழகத்துல பல ஊர்களிலிருந்து பல இடங்களிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த MM ஆன்மீக கலச யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரடி ஒளிபரப்பை மிக சிறப்பான முறையில் ஒளிபரப்பு செய்த தங்கம் பழனி தங்கம் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னதானம் இந்த மாதத்துல வந்து அன்னதானமாக நமக்கு மிக சிறப்பான முறையில் உணவு ஏற்பாடு செய்து கொண்டிருந்த கலாக்கா அவர்கள் ஈரோட்டிலிருந்து வரி வந்து வீட்டிலேயே செஞ்சு அறுசுவை உணவுடன் மிக சிறப்பான முறையில நமக்கு எல்லாத்துக்குமே விருந்து கொடுத்த நம்முடைய கலாக்கா அவர்களுக்கும் இந்த நேரத்துல மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்க வளமுடன். லைவ் கட் பண்ணிடுங்க ஒரு வீடியோ.
வீடியோ எடுக்கணுமா? லைவ் கட் பண்ணிடலாமா?
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி.